Hello friends, welcome back to my channel SKD IDEAS CORNER. அன்பான வணக்கங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நான் வீடியோவில் உங்களோட ஷேர் பண்ண போகிறது ஏற்காட்டில் நம்ம இன்றைக்கி என்னென்னலாம் பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத நான் வீடியோவில் ஷேர் பண்ண போகிறேன். ஏற்காட்டில் நாங்கள் ஒகேனக்கல் போயிட்டு ஒகேனக்கல்லேருந்து ஏற்காடுக்கு வந்துட்டோம். நைட்டு வந்து ஹோட்டலில் ஸ்டே பண்ணிவிட்டு ஏர்லி மார்னிங்கே எல்லாருமே வந்து எந்திரிச்சிட்டாங்க. காலையில் 8 மணிக்கே நம்ம எல்லோரும் வந்து கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 2 வேனுக்கு வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ நாங்கள் எல்லோரும் ஒரு 6 o'clock எந்திரிச்சு கிளம்பியாச்சு. கிளம்பி ரெடியாக இருக்கோம். வேன் வந்தோடனே அவ்வளோதான், நம்ம ரூமை வெக்கேட் பண்ணி கிளம்பிட வேண்டியதான். எங்கள் ஹோட்டல்லேருந்து நாங்கள் இந்த ஏற்காடை பார்க்குறப்போ அவ்வளோ ஒரு அழகாக இருந்தது. கொஞ்சம் உயரமான இடத்துல தான் வந்து நாங்கள் ரூம் போட்டிருந்தோம். அதுக்கப்புறம் எங்கள் வேன் வந்துடுச்சு. வேனில் எல்லோரும் ஏறி உட்காந்துட்டு ஒவ்வொரு இடமா வந்து சுற்றி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்துட்டு நாங்கள் போன இடம் வந்து சேர்வராயன் மலை அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இங்கே வந்து இந்த கோயில் வந்து மலை உச்சியில் இருந்தது. எல்லாருமே வந்து கோயிலுக்கு போனாங்க. நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க எல்லாருமே. நாங்கள் வந்துட்டு சும்மா நிற்காமல் இந்த சைடில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாதை மாதிரி போனது. அதில் அந்த மலைக்கு கீழே நம்ம இறங்குற மாதிரி இருந்தது. ஸோ நம்ம சரி நம்ம அந்த கீழே இறங்கி லொக்கேஷன் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சி நாங்கள் பிளான் பண்ணிகிட்டு இருந்தோம். சில பேர் வந்து மேலே ஏறி நின்று பார்த்துட்டு இருக்காங்க. எவ்வளோ அழகான ஒரு வியூ இருக்குன்னு பாருங்கள் அந்த இடத்துல. இப்போ நம்ம இந்த பாதையில் தான் இறங்கி நம்ம வந்து போக போகிறோம். ஒரு பாதை தெரியுது பாருங்களேன், அந்த பாதையில் தான் இப்போ நாங்கள் வந்து இறங்கி கீழே வந்துட்டோம். வந்து நின்று இங்கேயே கொஞ்சம் நேரம் நாங்கள் வந்து உக்காந்துட்டோம். மலை பாதை அப்படின்னா நம்மளுக்கு வந்துட்டு கல் அந்த மாதிரி இல்லாமல் அழகாக வந்து மண்ணிலே வந்து நம்மளுக்கு அழகாக செதுக்கி வச்சுருந்தாங்க. ஒரு மலை மேலே நிற்கிறோம் அப்படிங்கிற ஒரு ஃபீலே இல்லாமல் அவ்வளோ ஒரு அருமையான இடமா இருந்தது ஃப்ரெண்ட்ஸ் இந்த இடம். இங்கேருந்து பார்க்குறப்ப நம்மளுக்கு தூரமாக இந்த அழகான இந்த மேக மூட்டத்தை நம்ம வந்து பார்க்குறது ரொம்ப சூப்பராக இருந்தது. எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்களேன். அப்படியே வந்து இங்கேயே நாங்கள் வந்து உட்காந்துட்டோம். அது போக வந்து பார்த்திங்கன்னா காற்று சில்லுன்னு வேறு இருந்தது. அதனால் எங்களுக்கு இந்த இடத்த விட்டு போகிறதுக்கு மனசே இல்லை. எல்லோரும் வந்து கோயிலுக்கு போயிட்டு நாங்கள் எல்லோரும் வந்துட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி நம்ம திரும்பியும் வந்து மலை ஏறணுமே அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்த விட்டு போகிறதுக்கு மனசே இல்லாமல் நாங்கள் வந்து எல்லோரும் வந்து மேலே ஏற ஆரம்பிச்சிட்டோம். நாங்கள் இறங்கி பார்க்குறத பார்த்துட்டு ஒரு சிலர் வந்து அவங்களுமே இறங்கி இந்த இடத்த வந்து சுற்றி பார்த்துட்டு இருந்தாங்க. எங்கள் பாப்பாவுக்கு வந்து கால் வலிச்சிடுச்சின்னு சொல்லிட்டு அவளே வந்து உட்காந்துட்டா.
இறங்குறது ரொம்ப ஈஸியாக இறங்கியாச்சு. மேலே ஏறுறது தான் நம்மளுக்கு கொஞ்சம் ரொம்ப சிரமமாக இருந்தது. ஆனால் ஒரு வழியாக நாங்கள் வந்து மலை ஏறிட்டோம். இங்கேருந்து பார்க்குறப்ப அவ்வளோ ஒரு அருமையாக இருக்குது பாருங்களேன். நாங்கள் இப்போ இங்கே வந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக வந்து 9 o'clock இருக்கும். அது போக இந்த இடத்துல அவ்வளோ ஒரு பனிமூட்டம் இருந்தது, நடக்கவே முடியல. நாங்கள் வந்துட்டு அவ்வளோ ஒரு பனிமூட்டம் இருந்தது இந்த இடத்துல. ஓகே, இங்கே கடைலாம் இன்னும் வந்து திறக்கவே இல்லை. 1-2 கடை தான் திறந்துருக்காங்க. நம்மளுக்கு வந்துட்டு வந்த வேன்லாம் அந்த சைடு தான் நிற்கிது. அதனால் இந்த ரோட்டில் தான் நம்ம நடந்து போகணும். கோயில் வந்து இந்த மலைக்கு கீழே இதுதான் அந்த கோயில். இதுக்கு வந்து நம்மளுக்கு 2 பாதை இருந்தது. சரி எல்லோரும் வந்துட்டு ஏதாவது வாங்கி சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு வந்து சோளக்கருது தான் வந்து கிடச்சிது. நல்லா சுட சுட அந்த குளிருக்கு வந்து சோளக்கருது கிடச்சோன்னே சோளக்கருதை நாங்கள் வாங்கி சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். அதுக்கப்புறம் இன்னொரு ஒரு கோயில் கூட்டிகிட்டு போனாங்க, ராஜேஸ்வரி கோயில்ன்ட்டு. அதுக்கு பக்கத்துலேயே ஒரு பிளானட்டு விற்கிற அந்த இடம் இருந்தது. அங்கே போய் நான் பார்த்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் நம்மளை வந்துட்டு இன்னொரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போயிட்டாங்க. கூட்டிகிட்டு போயிட்டு இங்கே வந்து பார்த்திங்கன்னா பர்ச்சேஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் பர்ச்சேஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கு வந்துட்டு எப்பயுமே இந்த மாதிரி நம்ம ஃப்ரிட்ஜில் ஓட்டுறதுக்கு இந்த காந்தம் வந்து எப்போயுமே எங்கேயாவது போனால் நம்ம வாங்குவோம் இல்லையா? ஸோ நான் இந்த காந்தம் தான் வந்து வாங்குவோம்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தேன், ஏற்காடுன்னு சொல்லி போட்ட மாதிரி. இப்போல்லாம் வந்துட்டு நம்ம எங்கேயாவது வெளியில் போனோம், ஏதாவது ஒரு ஊருக்கு போனோம் அப்படின்னு சொல்லினா இந்த மாதிரி நம்மளுக்கு காந்தம் கிடைக்கிறப்ப ஒரு ஞாபகமாக நம்ம வந்து வாங்கி வச்சுக்கலாம். லாஸ்ட் டைம் நான் வந்துட்டு ஆலப்புழா போனப்போ அங்கே வந்து ஒரு போட்டிங் போகிற மாதிரி ஒரு காந்தம் வந்து வாங்கியிருந்தேன். இப்போ வந்துட்டு எங்களை எங்கே கூட்டிகிட்டு வந்திருக்காங்க அப்படின்னா, காப்பி தூள், டீ தூள் வந்து செய்கிற ஒரு ஃபேக்ட்ரிக்கே நம்மளை வந்து கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. அது போக வந்துட்டு சாக்லேட் ஃபேக்ட்ரிக்கும் நம்மளை வந்து கூட்டிகிட்டு வந்திருந்தாங்க. எப்படி வந்து இவங்க காஃபி வந்து மேக் பண்ணுறாங்க, காப்பி தூள் மேக் பண்ணுறாங்க, அதுக்கப்புறம் இந்த காப்பி தூள் கொட்டெல்லாம் வந்து எவ்வளோ அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தேன். இது வந்து 1000 ரூபாய் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இதிலேயே வந்து தரங்கள் ஃபஸ்ட்டு, செகண்டு, தேர்டு அப்படிங்கிற மாதிரி பிரித்து வச்சுருந்தாங்க. அது மட்டும் இல்லை, இங்கேயே வந்து அவங்க செய்கிற காப்பி தூள், டீ தூள், டீ தூள்லேயே நிறைய வெரைட்டிஸ் வந்து வச்சுருந்தாங்க. சரி நம்ம வந்து ஏதாவது வாங்கலாமே அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருந்தோம். மசாலா டீ நாங்கள் வாங்கியிருந்தோம். அது போக சாதாரண டீ தூளும் வந்து வாங்கியிருந்தோம். காப்பி தூள் வந்து ஒன்று வாங்கியாச்சு. அதுக்கப்புறம் சாக்லேட் மேக்கிங் பண்ணுற இடத்துல அங்கேயும் போய் பார்த்துட்டு அங்கேயும் கொஞ்சம் சாக்லேட் வாங்கிட்டு நாங்கள் வந்துட்டோம். கண்டிப்பாக ஏற்காடு போனால் இந்த மாதிரி இடங்கள்லாம் நீங்கள் போய் கண்டிப்பாக உங்கள் குழந்தைகளுக்கெலாம் நீங்கள் காட்டுங்க. அருமையான ஒரு பிளேஸாக இருந்தது. அது மட்டும் இல்லை, இந்த இடத்துல வந்துட்டு நம்மளுக்கு ஃப்ரீயாகவே சாக்லேட் கொடுத்தாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. என் கூட வந்தவங்க எல்லாருமே அவங்களுக்கு தேவையானதை பர்ச்சேஸ் பண்ணிட்டாங்க. இந்த இடத்துல தான் நம்மளுக்கு வந்து ஒரு சைடு காப்பி தூள் வந்து ரெடி பண்ணுற இடம், இன்னொரு சைடு வந்து டீ தூள் ரெடி பண்ணுற இடம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இது எல்லாமே காப்பி தூள் தான். நம்ம இந்த மாதிரி லூஸில் கிடைக்கிறதையும் நம்ம வந்து வாங்கிக்கலாம், இல்லை பேக்கெட்டில் பண்ணதும் நம்ம வாங்கிக்கலாம். அதுக்கப்புறம் இன்னொரு ஒரு இடத்துக்கு வந்துட்டோம்.
இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்தப்போ கரெக்டாக ஒரு 12 மணிக்கு மேலே இருக்கும். ஆனால் 12 மணியே ஆன மாதிரியே தெரியலங்க. அவ்வளோ ஒரு கிளைமேட் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருந்தது. ரொம்ப பிடிச்சிருந்தது எங்களுக்கு. எப்படி இதுக்குள்ளே நம்ம நடக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி தெரியல. ஏன்னா எங்கேயாவது நம்ம மிஸ் ஆகிடக்கூடாது இல்லையா? ஏன்னா நம்மளுக்கு புது இடம். அதனால் நான் வந்து என்னோடய பொண்ணுகிட்ட வந்து சொல்லிட்டே வந்திருந்தேன், எங்கேயாவது மிஸ் ஆகிடாதப்பா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இந்த இடத்துல நம்மளுக்கு பள்ளம் மேடு எதுவுமே தெரியாது, கவனமாக தான் நடக்கணும். இந்த மாதிரி நம்மளுக்கு பனி படர்ந்து இருக்கிறப்ப நம்ம கூட்டமாக போகிறது தான் நல்லது. தனியாக எங்கேயாவது மிஸ் ஆகிடக்கூடாது. எவ்வளோ மிஸ்ட்டு இருக்குன்னு பாருங்கள். அருமையாக இருந்ததுங்க கிளைமேட்டு, செம்மையாக இருந்தது. லைட்டாக வந்து மழை வந்து தூர ஸ்டார்ட் பண்ணிடுச்சு. எங்களுக்கு இந்த இடம் பார்க்குறப்ப அவ்வளோ சூப்பராக இருந்தது. ஆனால் நாங்கள் விறுவிறுன்ட்டு போயிட்டு எல்லாத்தையுமே நம்ம பார்க்கணும் இல்லையா? ஒன் டே டூர் தான் நம்மளுக்கு ஏற்காடு. எங்கள் அம்மாவும் மெதுவாக நடந்துகிட்ருக்காங்க. 2 ரோடு இருந்தனால கீழேயும் அதுக்கப்புறம் மேலே உள்ள ரோட்லேயும் நடக்கிறோம். ஸோ இந்த 2 ரோடுமே நம்மளுக்கு வந்து கரெக்டான ஒரு இடத்துல தான் நம்மளுக்கு போய் விடுன்னு சொன்னாங்க. இது கொஞ்சம் நம்மளுக்கு அந்த சைடில் இருக்கிற பள்ளங்கள் எல்லாத்தையும் நம்ம பார்க்கலாம். இது மேலே நின்று பார்க்குற மாதிரி வரும். அழகாக இருந்தது இந்த இடம் பார்க்குறதுக்கு.
எதுக்கு வீடியோவாக இருக்கிறேன்?
அது போக வந்துட்டு இந்த போகிற வழி எல்லாமே வந்து நம்மளுக்கு சுட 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 பஜ்ஜி வந்து சுட்டுட்டு இருந்தாங்க.
ஸ்க்ரீன்ஷாட் தானே.
நம்ம பஜ்ஜி வாங்கி அப்படியே சாப்பிட்டுட்டே நாங்களும் வந்து இந்த இடத்துல கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டோம். செம்மையாக இருக்குது பாருங்கள் கிளைமேட்டு. ஸோ இந்த மாதிரி நம்ம பிளேஸ்க்கெலாம் போகிறப்ப குளிர் வந்து அதிகமாக இருக்கும் அப்படின்னா கொஞ்சம் சின்ன குழந்தைகள்லாம் கூப்பிட்டு போகிறப்ப கொஞ்சம் நம்ம ஜாக்கிரதையாக பார்த்துக்கணும். ஓகே, நம்ம வந்து இந்த பனி படர்ந்த இடத்த வந்து பார்க்குறப்ப ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கலான்னு சொல்லி ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டேன். அதுக்கப்புறம் அந்த மலையிலேருந்து நாங்கள் கொஞ்சம் கீழே இறங்கி வரப்போ இன்னொரு இடத்துக்கு வந்து நம்ம போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. இந்த இடத்துலேருந்து நம்ம மேலே ஏறணுமா, மொத்தம் இந்த இடத்துல நம்ம 3 இடங்கள் பார்க்குற மாதிரி இருக்கும்னு சொன்னாங்க. சரி, இங்கே உள்ளே போகலான்னு பார்த்தா பயங்கரமாக இருந்தது. இதுக்குள்ளே எப்படி நம்ம நடக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு என் கூட வந்தவங்க எல்லாருமே பேசாமல் வந்து உட்காந்துட்டாங்க. சரி, கொஞ்சம் நேரம் ஆகட்டும் பார்ப்போம், நம்ம வந்துட்டு மேலே ஏறிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துருக்கோம் நாங்கள். இந்த இடத்துல வந்துட்டு ஃபோட்டோ ஷூட்டுக்கு வந்து நிறையா வந்து செட் பண்ணி வச்சுருக்காங்க. ஒரு அருமையான இடம். நாங்களுமே வந்துட்டு கொஞ்ச நேரம் உட்காந்துட்டோம் ரோட்டோரமாக. இது எப்படா இது இந்த பனிமூட்டம் குறையும்னு சொல்லி உட்காந்துருந்தோம். கொஞ்சம் குறைஞ்சோடனே வந்துட்டு நம்ம உள்ளே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்குள்ளே போகிறதுக்கு நம்மளுக்கு டிக்கெட்டு வந்து 30 ரூபா, சின்ன பிள்ளைங்களுக்கு பெரியவங்களுக்கு அப்படின்னு சொல்லி வச்சுருக்காங்க.
எங்கள் அம்மா இதில் வரல அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா மலை மேலே ஏறணும் இல்லையா, அதனால் வரலன்ட்டாங்க. ஸோ இதுதான் நாங்கள் ஃபஸ்ட்டு மலை மேலே ஏறி பார்த்த ஒரு இடம். அதுக்கப்புறம் இது வந்து இன்னொரு ஒரு இடம். எனக்கு கொஞ்சம் இடங்களோட பேரெல்லாம் எனக்கு தெரியல. அதுக்கப்புறம் உச்சியில் வந்துட்டு நம்மளுக்கு இந்த ஒரு அருமையான ஒரு பார்க் இருந்தது. இங்கே வந்து ஃப்ளவர்ஸ் கண்காட்சி வந்து போட்டிருக்காங்க. இங்கேருந்து அந்த லாஸ்ட் வரைக்கும் இருந்தது. இப்போ நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறது வந்து என்ட்ரன்ஸில் தான் இது வந்து இருந்தது. அருமையாக இருக்குது பாருங்கள் எல்லாமே. இந்த இடம் பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருந்தது. நிறைய பேர் வந்து ஃபோட்டோஸ்லாம் வந்து ஃபோட்டோ ஷூட்லாம் பண்ணிகிட்ருக்காங்க. ஓகே, நம்மளும் வந்து கொஞ்சம் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு இன்னும் வந்து நம்ம உள்ள வரைக்கும் நம்ம போகணும். அது போக வந்துட்டு இன்னொரு ஒரு பிளேஸ்க்கு வந்து போகணும். ஏற்காடில் வந்து இன்னொரு ஒரு பார்க் இருக்குது. அந்த பார்க்குள்ளே நம்ம போனோம் அப்படின்னா ஒரு 1000 ருபீஸ் ஒரு நபருக்கு இருக்கும். ஏன்னா அதில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னா நம்ம அந்த கண்ணாடி மேலே நம்ம நடந்து போகிறப்ப கீழே அடிவாரத்தை நம்ம மலை அடிவாரத்தை நம்ம பார்க்கலாம். அது ஒரு த்ரில்லிங்கான ஒரு இதாக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. சரி, நம்ம அதுக்குள்ளெல்லாம் போனால் டைம் ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் எல்லோரும் குரூப்பாக போனனால எவ்வளோ டைமை நம்ம சேவ் பண்ண முடியுமோ டக்கு டக்கு டக்குன்னு ஒவ்வொரு இடமா நாங்கள் வந்து பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். இந்த மலர் கண்காட்சி இந்த இடத்துல நல்லா அழகாக டெக்கரேஷன் பண்ணியிருந்தாங்க, சூப்பராக இருந்தது. அதுக்கப்புறம் எனக்கு பேக் சைடு பாருங்கள், இன்னும் நம்ம அவ்வளோ தூரம் அந்த பார்க்கில் வந்து நம்ம நடக்கணும். நம்ம என்ட்ரன்ஸில் தான் நிற்கிறோம், இன்னும் அவ்வளோ லாஸ்ட்டில் நம்ம நடக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறப்ப நடந்துடலாமா இல்லை பேசாமல் இங்கேயே உட்காந்துடலாமா அப்படின்னு சொல்லி எனக்குமே ஒரு யோசனை வந்துடுச்சு. ஏன்னா நம்ம கீழேருந்து மேலே நடந்து வந்திருக்கோம். இன்னும் வந்து நம்ம இந்த பார்க்குக்குள்ளே உள்ளே நடந்து இந்த ஏற்காடு மலை உச்சியிலேருந்து உட்காந்து ஏற்காடு அழகை வந்து நம்ம ரசிக்கணும் இல்லையா. அதனால் சரி கஷ்டப்பட்டால் உள்ளே போயிடலான்னு சொல்லி நடக்க ஆரம்பிச்சிட்டோம். அதுக்கப்புறம் அங்கங்கே வந்து பூக்கள்லாம் அவ்வளோ அருமையாக வச்சுருக்காங்க. இந்த பூ வந்து பார்க்குறப்ப இட்லி பூ மாதிரி இருந்தது. ஆனால் இட்லி பூ கிடையாது, அருமையாக ஒரு பேப்பர் பூ மாதிரி இருந்தது. செம்மையாக இருக்குது இந்த பூ பார்க்குறதுக்கே. செடி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சின்னதாக இருக்கும் இந்த செடி. ரொம்ப பெருசாக வந்து வளர்ந்துலாம் பூ வரலை. சின்ன சின்னதாக இருக்கிறப்பே அவ்வளோ அருமையாக பூ வளர்ந்துருந்தது. அதுக்கப்புறம் இப்போ நாங்கள் உள்ளே நடக்க ஆரம்பிச்சிட்டோம். என் கூட வந்தவங்களாம் வந்து அங்கங்கே வந்து விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. முக்கியமாக அந்த பார்க்கில் எனக்கு இந்த ரெண்டு நாய்க்குட்டி விளையாண்டது ரொம்ப பிடிச்சிருந்தது. செம்ம ஜாலியாக விளையாண்டுட்டு இருக்காங்க இவங்க ரெண்டு பேரும். இன்னும் நம்ம அந்த லாஸ்ட் வரைக்கும் நம்ம வந்து நடக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக நாங்கள் வந்து உட்காந்து உட்காந்து போக ஆரம்பிச்சிட்டோம். ஏன்னா இன்னும் நாங்கள் யாருமே வந்து சாப்பிடலை. இந்த பார்க்கு எல்லாம் நம்ம சுற்றி பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஒரு 2 மணி 3 மணி போல் நம்ம சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் முக்கியமாக ஒரு இடத்துக்கு நாங்கள் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காண்டி நாங்கள் வேகமாக அந்த பார்க்கை வந்து நாங்கள் சுற்றி பார்த்துட்ருக்கோம். செம்மையாக ஜாலியாக விளையாண்டுட்ருக்காங்க பார்த்தீங்களா. ஓகே, இப்போ நம்ம வந்துட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நடக்க ஆரம்பிச்சிருவோம்.
பயங்கர சில்னஸ் இருந்தது. அது போக மேகக்கூட்டம், மேலே உச்சியிலேருந்து இந்த அழகான ஏற்காடை பார்க்குறது அவ்வளோ அருமையாக இருந்தது. கண்கொள்ளா காட்சியாக இருக்குன்னு தான் நான்லாம் சொல்லுவேன். கண்டிப்பாக லைஃப்பில் ஒன் டைமாவது ஏற்காடு வாங்க. முக்கியமாக நாங்கள் ஏற்காடில் மலை ஏறுறப்ப எங்களோட பஸ்ஸு வந்து பார்த்திங்கன்னா டேர்ன் ஆகி மேலே ஏறுறதுக்கு கொஞ்சம் சிரமமாக தான் இருந்தது. ரொம்ப மெதுவாக தான் வந்து மேலே ஏறி வந்தாங்க. சில சிரமங்கள் மத்தியில் தான் எங்கள் பஸ்ஸு வந்து மேலே ஏறிச்சு. உண்மையிலே அந்த அனுபவமும் வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு ஒரு பெரிய ஒரு அனுபவமாக தான் இருந்தது. ஒரு த்ரில்லிங்கான ஒரு அனுபவமாக இருந்தது அப்படி தான் சொல்லணும். நானும் என்னோடய பொண்ணும் ஒரு ஸ்டோன் பெஞ்சில் உட்காந்துட்டு அந்த அழகான ஏற்காடை ரசிச்சிட்டு இருந்தோம். இந்த இடத்த விட்டு போகிறதுக்கு எங்களுக்கு மனசே இல்லை, அவ்வளோ அருமையாக இருக்குது. அழகான மலர் கண்காட்சி ஏற்காட்டில் நம்ம பார்த்தாச்சு. அதுக்கப்புறம் போட் ஹவுஸ் வந்துட்டோம். போட் ஹவுஸ் வந்த நேரம் சரியான மழை. போட்டிங் எல்லாமே வந்து ஸ்டாப் பண்ணிட்டாங்க. நாங்கள் ஏற்கனவே டிக்கெட் எடுத்து வச்சுருந்தனால எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பெடல் போட்டு அந்த மாதிரிலாம் வந்து கிடைக்கல. இந்த மாதிரி 6 பேர் உட்காந்து போகிற மாதிரி தான் இருந்தது. துடுப்பு போட்டும் வந்து ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஸோ நாங்கள் என்ன பண்ணோம் அப்படின்னா, நாங்கள் ஒரு 6-6 பேராக வந்து எங்கள் கூட வந்தவங்க எல்லாருமே வந்து போட்டிங் வந்து ஏறிட்டாங்க. ஒன்றா தான் நாங்கள் எல்லோரும் வந்து போட்டிங் போனோம். இதுக்கப்புறம் வந்து போட்டிங் வந்து போகலை, எல்லாமே வந்து ஸ்டாப் பண்ணிட்டாங்க. சரியான மழை ஏற்காட்டில். ஃப்ரெண்ட்ஸ், உண்மையிலே இந்த ட்ரிப்பு வந்து ரொம்ப செம்மையாக இருந்தது. இந்த ட்ரிப்பு வந்து நான் வந்துட்டு எங்கள் அண்ணன் பசங்க அவங்களோட தான் நாங்கள் வந்திருந்தோம். எனக்கும் என்னோடய பொண்ணுக்கும் பையனுக்கும் வந்து இந்த ஏற்காடு ட்ரிப்பு உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக இருந்தது. நிறையா ஃப்ரெண்ட்ஸ் வந்து எங்களுக்கு வந்து கிடைச்சாங்க. எல்லாருமே வந்துட்டு வேறு ஒரு ஊர்லேருந்து வந்தாங்க. ஆனால் நல்ல ஒரு ஃபேமிலி ஃப்ரெண்டாகிட்டோம் எல்லாருமே. ஃப்ரெண்ட்ஸை ஏற்காடு ட்ரிப்புக்கு வந்து ஒன் டைமாவது உங்கள் லைஃப்பில் நீங்கள் போங்க. ரொம்ப ஒரு அருமையான பிளேஸு. பார்க்க வேண்டிய இடங்கள் நிறையா இருக்குது. எங்களுக்கு ஒன் டே அப்படிங்கிறனால நாங்கள் ஓரளவுக்கு தான் வந்து பார்த்துருக்கோம். மீதி உள்ள இடங்களை நெக்ஸ்ட் டைம் வந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி வச்சுருக்கோம். பார்ப்போம், நெக்ஸ்ட் டைம் வந்து ஏற்காடு வந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அதையும் நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். என்னோடய சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.